சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய அரசிற்கு எதிராக இஸ்லாமிய கூட்டணிக்கு அழைப்பு துருக்கி ஜனாதிபதி. இஸ்ரேல் மீது முழு ஆயுத தடை பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்கள் கோரிக்கை. துல்கரீம் அகதிகள் முகாமின் 70% சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன அமைச்சகம். உக்ரைனின் அடுத்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்குள் 180 மைல்கள் நடுக்கத்தில் விளாடிமிர் புடின். உக்ரைனின் துல்லிய தாக்குதல் பற்றி எரியும் ரஷ்ய ஆயுத களஞ்சிய சாலை, அவசரமாக வெளியேற்றப்படும் பொதுமக்கள். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இஸ்ரேலிலிருந்து வளர்ந்து வரும் விரிவாக்க அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் கூட்டணியொன்றை உருவாக்க வேண்டும் என துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இஸ்ரேலின் விரிவாக்க நடவடிக்கைகளுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட துருக்கிய அமெரிக்க பெண்ணொருவர் கொல்லப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டிய எர்டோகன் கூட்டணி தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் ராணுவம் அவரை கொலை செய்துள்ளதை பாலஸ்தீனம் மற்றும் துருக்கி அதிகாரிகள் உறுதி செய்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலிய ஆவணத்தையும் இஸ்ரேலிய கொள்ளையடிப்பையும் இஸ்ரேலிய அரச பயங்கரவாதத்தையும் தடுக்கும் ஒரே நடவடிக்கை இஸ்லாமிய நாடுகளின் கூட்டணிதான் என எர்டோகன் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் கொடூரத்திற்கு எதிராகவே எகிப்து மற்றும் சிரியாவுடன் துருக்கி ஒப்பந்தம் மேற்கொண்டதாக எர்டோகன் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட 12 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக எகிப்து ஜனாதிபதி ஒருவர் துருக்கியில் விஜயம் செய்திருக்கிறார். துருக்கி சென்றிருந்த எகிப்து ஜனாதிபதி அப்தெல் ஃபத்தா அல் சிசியுடன் காசா போர் தொடர்பிலும் தங்கள் இரு நாடுகளின் உறவு மேம்படுத்துவது குறித்தும் எர்டோகன் விவாதித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் எர்டோகன் வெளியிட்ட அறிக்கையில் சிரியா ஜனாதிபதி பஷர் அல் அசாத் எப்போது வேண்டுமானாலும் துருக்கி வரலாம் எனவும் இரு நாடுகளின் உறவை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுக்க துருக்கி தயார் எனவும் அறிவித்திருந்தார். 2011 சிரிய உள்நாட்டு போர் வெடித்த பிறகு துருக்கி சிரியாவுடனான உறவுகளை துண்டித்ததும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதற்கான 350 உரிமங்களில் 30 உரிமங்களை தனது நாடு உடனடியாக இடைநிறுத்துவதாக பிரிட்டிஷ் வெளியுறவு மந்திரி டேவிட் லாமி கூறிய வாரத்தில் பாலஸ்தீன ஆதரவு எதிர்ப்பாளர்கள் லண்டனில் பேரணி நடத்தினர். ஆனால் நாங்கள் இஸ்ரேலுக்கான ஆயுத தடையினை தெரிவித்தது இங்குள்ள பலஸ்தீன ஆதரவு மக்களுக்கு இந்த நடவடிக்கை போதுமானதாக இல்லை என லம்மி தெரிவித்துள்ளார். மேலும் மக்களே கூறியது போல இது 1982 பிரதம மந்திரி மார்கரெட் தாட்சர் லெபனானின் போரில் இஸ்ரேல் பங்கேற்பதன் காரணமாக அதன் மீது முழு ஆயுத தடையை விதித்த போதும் இது நிச்சயமாக செல்லுபடியாகாது என தெரிவித்திருக்கிறார். எனினும் இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் என இங்குள்ள மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் கிட்டத்தட்ட 11 மாத போருக்கு நாங்கள் செல்கிறோம். மேலும் நிலைமை மோசமடைந்து வருவதனால் அனைத்து ஆயுத ஏற்றுமதிகளும் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என அவர்கள் விரும்புகிறார்கள் என கூறியுள்ளார். பல நாட்கள் நீடித்த இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் துல்கரேம் அகதிகள் முகாமில் உள்ள இடிபாடுகளை அகற்றி சாலைகளை திறக்கும் பணியை தொடர்ந்து ஆவணப்படுத்தும் வீடியோவை ஃபேஸ்புக்கில் பாலஸ்தீனிய பொதுப்பணி மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த தருணம் வரை முகாமின் 70% வீதிகள் திறக்கப்பட்டு சமன் செய்யப்பட்டுள்ளதாகவும் பல வீடுகளை பாதுகாப்பதற்காக குழுக்கள் பணியாற்றியதாகவும் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. சாலைகள், கட்டிடங்கள், உட்கட்டமைப்பு, மின்சாரம் மற்றும் தண்ணீர் உட்பட அனைத்து துறைகளிலும் இஸ்ரேலிய படைகளால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்வதற்கான அதன் குழுக்களின் பணிகள் வரும் நாட்களில் தொடரும் எனவும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியது. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ரஷ்யாவுக்குள் 180 மைல்கள் தொலைவு வரையில் சென்று தாக்கும் ஏவுகணை ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்காவுடன் உக்ரைன் செய்து கொண்டுள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் என்ற நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்படும் இந்த ஏவுகணையானது நிலத்திலும் வானத்திலும் தாக்குதலுக்கு பயன்படுத்த முடியும். அமெரிக்காவின் ஜசம் ஏவுகணை தொடர்பான ஒப்பந்தம் முன்னெடுப்பதில் உக்ரைன் சாதித்திருப்பதாக கசிந்த தகவல் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நடுக்கம் கொள்ள செய்திருக்கும் என்றே கூறுகின்றனர். மிகவும் ஆபத்தான இந்த ஏவுகணை மிக விரைவில் உக்ரைன் கைகளில் வந்து சேரும் என்றே கூறப்படுகிறது. தொலைதூர ஆயுதங்களுடன் உக்ரைன் களமிறங்கினால் ரஷ்யா பல நூறு மைல்கள் பின்னுக்கு தள்ளப்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறுகின்றனர். உக்ரைன் எல்லைக்கு அருகே ஆயுத குவியலுடன் ரஷ்யா செயற்படுவதாலேயே அவர்கள் உக்ரைனுக்குள் தாக்குதல் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்கின்றனர். உக்ரைனின் குறிப்பிட்ட பகுதியில் இருந்து ஜசம் ஏவுகணை ஏவப்பட்டால் ரஷ்யாவில் உள்ள குறைந்தது 30 விமான தளங்களுக்கு சிக்கல் என்றே நிபுணர்கள் தரப்பு கூறுகின்றனர். மேலும் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை நெருங்கவும் முடியும் என்பதனால் ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு இது கவலை அளிக்கும் விவகாரம் என்றே கூறுகின்றனர். ஜசம் ஏவுகணையானது அமெரிக்க தயாரிப்பு போர் விமானங்களில் மட்டுமே பொருத்த முடியும். ஆனால் உக்ரைன் பயன்படுத்தும் சோவியத் காலகட்டத்தில் உள்ள விமானங்களில் பொருத்தும் வகையில் அமெரிக்கா தயார் செய்து வழங்கும் எனவும் தகவல் கசிந்துள்ளது. பழைய ஜசம் ஏவுகணையானது 230 மைல்கள் வரையில் சென்று தாக்கும். ஆனால் தற்போதைய ஜசம் ஏவுகணை 500 மைல்கள் வரையில் பறக்கும் தன்மையும் கொண்டது. இதில் உக்ரைனுக்கு எந்த வகை ஜசம் ஏவுகணையை அமெரிக்கா வழங்க இருக்கிறது என்ற தகவல் உறுதி செய்யப்படவில்லை. ரஷ்ய ராணுவத்தின் ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் ஆளில்லா விமானம் ஒன்று நடத்திய துல்லியமான தாக்குதலில் அந்த களஞ்சிய சாலை பற்றி எறிவதுடன் அந்த பகுதி மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அத்துடன் ரஷ்யாவின் ஒஸ்ட்ரோகோஷே மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவினுடைய ஒஸ்ட்ரோகோஷேக்கை மாகாணத்தில் உள்ள கொரோனேஸ்க் என்னுமிடத்தில் அமைந்துள்ள ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது அதிகாலை 3 மணியளவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை அடுத்து ஆயுத களஞ்சிய சாலை வெடித்து சிதறி தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனை அடுத்து மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதுடன் அங்குள்ள சோல்டாஸ்கோயே எனும் கிராமத்தில் வாழும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் 50 மைல் தொலைவில் உள்ள வேறொரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்கள் தற்காலிகமாக தங்கும் மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை அடுத்து ஏற்பட்ட சேதம் தொடர்பில் தகவல் எதுவுமே வெளியாகவில்லை. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.